முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்தபடி குறு சிறு விவசாயிகளின் கூட்டுறவு பயிர்க்கடன் தள்ளுபடி திட்டத்தின் கீழ் நீலகிரி மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்தாயிரம் விவசாயிகளுக்கு நூற்றி ஐம்பத்தி மூன்று கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பயிர்க்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டதற்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் குறு சிறு விவசாயிகள் கூட்டுறவு வங்கிகளில் பெற்ற பயிர்க்கடன் ஆறாயிரம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்படும் என அறிவித்தார். இத்திட்டத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் கூட்டுறவு வங்கிகள் மற்றும் சங்கங்களில் விவசாயிகள் பெற்றிருந்த கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு அவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. நீலகிரி மாவட்டத்தில் தேயிலை, காய்கறிகள், மலர் சாகுபடி செய்து வந்த விவசாயிகள் பெற்ற பயிர்க்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. எழுபத்தி நான்கு தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்கள், மூன்று பெரும் பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள், மூன்று தொடக்க வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கிகள் மூலம் முப்பத்தி மூன்றாயிரம் குறு சிறு விவசாயிகள் பெற்றிருந்த நூற்று ஐம்பத்தி மூன்று கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு அதற்கான சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்ச்சி உதகையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பயிர்க்கடனை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு விவசாயிகள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
அம்மா விவசாயிகளினுடைய நலன் கருதி இந்த கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்து இந்த விழாவிலே எனக்கு சான்றிதழ் வழங்கிய மாண்புமிகு அம்மா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.